எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைபடாத கரங்கள் என்னை தாங்கி கொண்டதே. எஜமானனே எஜமானனே என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே எஜமானனே என்றும் நடத்தும் எஜமானனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுற்றிலும் சத்ருவா, நீங்க பயப்படாதங்க, கவலைப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுற்றிலும் சத்துரு சொன்னால் ஒரு பயம்தான் வரும் பாருங்க. யாரோ ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னு சொன்னால் கவலை, கலக்கம், பயம். ஷபலவரி கதூரிக்கிறவா. வேலை ஸ்தலங்களில் சத்துருவா, பிசாசு உங்களுக்கு விரோதமாக எழும்புறானா, மனிதர்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா, பயப்படாதங்க. முதலாவது பயத்தை தான் கொண்டு வருவான் பாருங்க பிசாசு. பயப்படாதங்க, பயப்படாதங்கன்னு தான் கர்த்தர் சொல்கிறார். பயப்படாதே, பயப்படாத கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த பயத்தை கொண்டு வந்து பாருங்க. அநேகர் எனக்கு போன் போடு, அக்கா பயமாக இருக்குது, அக்கா எனக்கு பயமாக இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தர் பயப்படாதன்னு சொல்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சின்ன வியாதி வந்தால் கூட இது கேன்சராக இருக்குமோ, பயத்தை கொண்டு வந்து அப்படியே கேன்சரை உண்டாக்கிறதான். பயப்படக்கூடாது பாருங்கள். நான் பயப்பட மாட்டேன், ஏசு என் கூட இருக்கிறான், செபிப்பேன், துதிப்பேன், நான் பயப்பட மாட்டேன். இந்த பிரச்சனைக்கு, இந்த பாடுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏசு என் கூட இருக்கிறார். அளவுக்கு ஆளுண்டு, சிரிக்கிறதுக்கு ஆளுண்டு. ஹல்லேலூயா. நான் எழும்புவேன், நான் அழமாட்டேன், நான் சிரிக்க கர்த்தர் வைப்பார். கவலைப்படாதங்க, சோர்ந்து பாருங்க, உங்க தலை உயர்த்தப்படும் பாருங்க. ஆலை இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா? இந்த இரவு ஜெபத்தில் இருக்கிற அனைவருக்கும் நான் அதில் சொல்லுகிறதாவது, நீங்கள் சொல்லுங்க அந்த வார்த்தை, என்னை சுற்றிலும் சத்துரு தான் இருக்கிறாங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனாலும் என் தலை, என் குடும்பத்தில் என் கணவன் மனைவி, என் பிள்ளைகளுடைய தலை உயர்த்தப்படும். அம்மா எங்கள் வியாபாரம் உயர்த்தப்படும். ஹல்லேலூயா. நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். சத்துரு தான். ஹல்லேலூயா. அவங்க மந்திரவாதம் பண்ணுறாங்க தான், பிசாசு எங்களுக்கு ரொம்ப எழுப்பி வாரான் உண்மைதான், சூழல் எல்லாம் எதிர்மாறதான் இருக்குது உண்மைதான். ஆனால் ஹல்லேலூயா, சத்துரு பார்த்த தலை உயர்த்தும். இப்பொழுது இப்பொழுது சொல்லுங்க, தலையில கை வச்சு, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். சத்துருக்களுக்கு மேலாக நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார் பாருங்க. வார்த்தையை பிடித்து நில்லுங்க தேவ பிள்ளைகளை, தைரியமாக நீங்கள் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டார், அக்கிரமெல்லாம் மன்னிச்சிட்டாரு, பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வார்.
ஐயோ என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, அதனால தான் இவ்வளோ பாடா. நீங்கள் சொல்லுங்கள், முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள், வலிவு பெறும் மனதை உடைய புத்திமான்களாய் மாறுவார்கள். இயேசு ரத்தம் குடும்பத்தில் இருக்குது, இயேசு ரத்தம் வீட்டில் தெளிக்கப்பட்டிருக்கு, இயேசு ரத்தம் எங்கள் வியாபாரத்தில் வருமானத்தில் வாகனம் தெளிக்கப்பட்டிருக்கு. நான் தெளிக்கிறேன், என் குடும்பத்தோட உனக்கு அதிகாரம் கிடையாது. இயேசு ரத்தம் குடும்பத்தை கழுவும், இயேசு ரத்தம் பாவங்களை மன்னிக்கும். சுற்றிலும் சத்துரு தான் தலை உயர்த்துவார். நீ சொல்லும் பொழுது பாருங்கள், பிசாசு அப்படியே நடுங்கிடுவான். ஹல்லேலூயா. ஒரு துளி உனத்தோட அதிகாரம் கிடையாது, ஒரு முடி கூடத்தோட உனக்கு அதிகாரம். முடியெல்லாம் கற்று எண்ணி வச்சிருக்காரு. ஹால எத்தனை முடி கீழே வேணும், எத்தனை முடி வளர்ந்து அவரும் எல்லாம் பார்த்துருக்காரு பாருங்க. ஹால நீங்கள் சொல்லுங்கள், விசுவாசம் அறிக்கிடுங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து பெறாதங்க, உற்சாகமாக எழுவுங்க, தேவனை துதிங்க, ஆர்ப்பரிங்க, ஹால செபிங்க. ஹால சிலவங்க பாருங்க, பயந்து பயந்து பாருங்க, செபிக்கவே முடியாமல் அந்த அபிஷேகத்தெல்லாம் இழந்து போயிடுறாங்க. அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க, அனல் மூட்டுங்க. சபலபரி கத்தூரிக்கிறவா. தானியேலுக்கு பாருங்க, இப்போதான் பிரச்சனை. அடிக்கடி தானியேலை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. அடிமையாக கொண்டு போன தானியேலை கர்த்தர் அங்கே உயர்த்தி வைத்தார். அந்த விசேஷத்தை ஆவி தானியேல் இருந்துச்சு பாருங்க. அதனால தானியேல் கர்த்தர் உயர்த்தி வச்சுருந்தார். அதனால அவங்களுக்கு பொறாமை பாருங்க, அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் பொறாமை, சத்துரு, இவனுக்கு என்ன இவ்வளோ உயர்வு, இன்னும் ராஜா என்ன சார், இன்னும் இவனை உயர்த்தணும். தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் 3 வாசி இப்படி இருக்கையில் தானியேல், ஹல்லேலூயா, 2ஆம் வசனத்தில் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளை ஏற்படுத்துவது அறிவுக்கு நலம் என்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாக இருந்தான். ஹல்லேலூயா. 3 பேர் கணக்கு ஒப்புவிக்கிறதுக்கு ராஜாவுக்கு வேணும், அதில் தானியேல் ஒருவனாக இருந்தானா. ஹல்லேலூயா. இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாக இருந்தான். ஒரு வாலிபன் பாருங்க, அடிமையாக கொண்டு போன வாலிபனை அந்த அபிஷேகம் இருந்தபடினால பாருங்க, அல்ல இல்லை விசேஷத்தை ஆவி அவங்க இருந்தபடினால அவனை ராஜ்யம் முழுமைக்குன்னு அதிகாரம் ஏற்படுத்தணும்னு சொல்லி ராஜா நினைச்சானான். இங்கே ராஜா நினைக்கிறாரு, இங்கே ஒரு கூட்டம் எழும்புது, தானியேல் எப்படியாவது என்ன செய்யணும், குற்றம் கண்டுபிடிக்கணும். முகாந்திரம் தேடி இருக்காங்க பாருங்க, எதில் அவனை குற்றம் கண்டுபிடிக்கலாம், எதில் அவனை அமேன் மிதிக்கலாம், எந்த இடத்துல அவனை தூக்கி போட்டு அமேன் வேடிக்கை பார்க்கலாம், எந்த இடத்துல அவமானப்பட்டு போவான், இவன் வெக்கப்பட்டு போவான் அப்படி சொல்லி ஒரு கூட்டம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு அந்த உயர்வை பார்த்து ஒரு கூட்டம் பொறாமடுதா? இல்லைன்னா வருகிற வேலையை தடுத்து போடுறாங்களா, உங்கள் உயிரை தடுத்து போடுறாங்களா உங்க சத்துரு? பயப்படாதங்க. ஆனால் வாயினால் அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளை, உன் வாயை விரிவாய் தரேன், நான் நன்மையால் நிரப்பம்னு சொல்கிறாரு பாருங்க. வாய் எதுக்கு எதுக்கோ விரிவாய் திறந்து பாருங்க, வீட்டில் சண்டை சச்சரவு சபலவரிக்கு வாயை ஆண்டவருக்காக விரிவாய் தரங்க. பாடல் பாடுங்க, துதிங்க.
பாடு உபத்திரவம் அதை தாங்கிக்கிடுங்க, சகிச்சுக்கிடுங்க, சொல்லுங்க, என் தலை உயர்த்தப்படும். போங்க போங்க, இருக்க பிரச்சனை பாட பார்த்தா எங்கே உயர்த்த போ இல்லை, அந்த பிரச்சனைகளின் பாடுகளை கர்த்தர் தலையை உயர்த்துவார். நீ விசுவாசம் அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை. குற்றம் கண்டுபிடிச்சாங்க பாருங்க, வேற எதுல குற்றம் கண்டுபிடிக்க முடியலை. ஹல்லேலூயா. இரவு 30 நாள் என்ன செய்யக்கூடாது? 30 நாள் வரைக்கும் அந்த 7ஆம் வசனம், எவனாக 30 நாள் வரைக்கும் ராஜாவை உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனாலும் யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணக்கூடாது. ராஜா மட்டும் தான் என்ன செய்யணும்? ஹல்லேலூயா, செவிக்கணும். 30 நாள் இதை யார் செய்யலைன்னு சொன்னால் அவனை சிங்க கெபியில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க? தவறான ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு விரோதமாக சட்டத்திட்டங்கள் வரதான் செய்யுது. ஆமே, நம்ம செபிக்கும் போது தான் அது என்ன செய்யும்? மாறும் பாருங்க. ஹல்லேலூயா. வீட்டில் பிரச்சனை பாடு வரும், திடீர் திடீர்னு பிரச்சனை பாடு வரும்பொழுது பாருங்க சோர்ந்து போயிடாதங்க. ஆனால் தானியேல் சோர்ந்து போகலை பாருங்க. ராஜாட்ட சொல்லி பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டாச்சு. ஆனால் 10ஆம் வசனம், தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடி தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். இன்றைக்கி நம்ம பண்ணுவோமா? ஜெபிதா சிங்கக்குள்ள போட்டுருவாங்க. எதுக்கு இந்த ஜெபம்? அவர் நமக்கு என்ன செஞ்சார்? இனி என்ன செய்ய போகிறாரு? ஆலயம் மாதிரி நம்ம அமைதியாக இருந்து போயிடலாமே, 30 நாள் வரைக்கும் தானே ஜெபிக்காமல் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்திருப்போம். ஹல்லேலூயா. ஆனால் இவர் பாருங்க, இல்லை ஜன்னலையாவது கொஞ்சம் மூடிட்டு பண்ணியிருக்கலாம். அந்த பலகணி திறந்து வச்சு பண்ணியிருக்காரு பாருங்க. தேவன் முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணானா. அப்போ அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சத்துருக்களுக்கு? இவ்வளோ ஒரு பெரிய தண்டனை அவனுக்கு கொடுக்குன்னு ஏற்பாடு பண்ணி வச்சு பத்திரத்துக்கு கையெழுத்தெல்லாம் போட்டு வச்சாச்சு, இன்னவன் ஜெபிக்கானே. அதில் பிசாசுக்கு தெரியும் இவனுடைய ஜெபம் அவனுடைய ராஜ்யத்தை அழிக்குன்னு சொல்லி தெரியும் பாருங்க. அதனால தந்திரமாக இருந்துச்சுன்னா பிசாசு யாரை வச்சு அது கிரியை செய்வான். இன்றைக்கி உங்கள் ஜெபத்தை நிறுத்தணும், நீங்கள் ஆலயத்துக்கு போகிற நிறுத்தணும், வேதத்தை வாசிக்க நிறுத்தணும், தேவனோட சஞ்சரிக்கிறத நிறுத்தணும்னு சொல்லியே சத்துரு வருவான், பிசாசு வருவான், ஒரு கூட்டம் பொல்லாத மக்கள் வருவாங்க. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க. எவ்வளோ வைராக்கியமாக தானியேல் பண்ணுறாரு பாருங்க. முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதனால பாருங்க அவங்களுக்கு இன்னும் அதிகமாக ஆக்ரோஷம் வருது. இரு இரு, நீ ஜெபமாக பண்ணுறா, இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நாள் தான். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு நாளாக 2 நாளாக தான் உன்னை பிடிச்சி என்ன செஞ்சுருவாங்க. ஹல்லேலூயா. 30 நாள் ஷபாலபரி கதூரி கரபா ஹால் 30 நாள் அமைதியாக இருந்திருக்கலாம் தானியேல். இல்லை, ஹல்லேலூயா, ஜெபித்தார். சிங்க கிலோண்டு போட்டாச்சு. நீ ஜெபிக்க செய்கிறான்னு சொல்லி சிங்க கிலோண்டு போட்டாங்க. ஆனால் சிங்கம் அவனை சேதப்படுத்தலை பாருங்கள். சிங்க கெபியில் தூதர் அனுப்பி தானியேல் 6 அதிகாரம் 22ஆம் வசனத்தில் பாருங்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதன் அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகி உமக்கு முன்பாக நான் நீதி கேடு செய்ததில்லை. இன்னைக்கு சுற்றிலும் சத்துருக்கு மேலே உயர்த்தப்படனா ஹலே குற்றமற்றவனாய் நம்ம இருக்கணும் பாருங்க. ஹலே லூயா, ஹலே லூயா. ரீபக்கரபா ஷபலதைக்க ராஜாவுக்கு முன்பாக நான் நீதி கேடு செய்ததில்லை. நான் யாருக்கு நீதி கேடு செய்தது இல்லை. ஷபல வரிக்கரபா சுற்றிலும் சத்துருக்கு மேலாக கர்த்தர் உயர்த்தி காட்டுவார். ஹலே லூயா, ஹலே லூயா. சரி, தானியேலை தூக்கியாச்சு. சிங்க கெபிலேருந்து கர்த்தர் என்ன செஞ்சார்? தூதனை அனுப்பி விடுவிச்சிட்டாரு. சிரிச்சவங்களாம் கேவலப்பட்டு அசிங்கமாக இருந்திருக்கும் அவங்களுக்கு பாருங்கள், கேவலமாக இருந்திருக்கும். ஐயோ உள்ளே போட்டோமே, எரிச்சலாக இருந்திருக்கும், கோபமாக இருந்திருக்கும். உள்ளே கொண்டு போட்ட தானியேலை உயிரோட வந்துட்டானே, அவனை எப்படியாவது முடிச்சலான்னு நினச்சோமே, இனி தானியேலை நம்ம பார்க்க மாட்டோம்னு நினச்சோமே, அவன் எப்படி வருவான், இவர் தெய்வம் விடுவிச்சிருவாரா அப்படிலாம் பேசியிருப்பாங்க பாருங்கள். சத்துருக்கள் பொல்லாத மனிதர்கள் பேசியிருப்பாங்க. ஆண்டவர் ஆண்டவன் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கான், இவன் எப்படி எழுப்புறான்னு பார்ப்போம். அவ்வளோதான் தானியேல் முடிஞ்சான். சிங்கம் ரெண்டு போட்டாச்சு. இரவெல்லாம் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க பாருங்கள். இரவெல்லாம் தானியேல் உள்ள கடந்திருக்காரு. இரவெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆகா, நாளைக்கு தானியேலை போய் பார்க்கும் பொழுது ஒரு எலும்பு கூட இருக்காது. அவ்வளோதான் தானியேல் முடிஞ்சான். என்ன சந்தோஷம், என்ன ஹாப்பியாக இருந்திருப்பாங்க தெரியுமா? ஹalleluya. இன்னைக்கு உங்களை பார்த்து அப்படி தான் இருக்கிறாங்களா மக்கள்? முடிஞ்சான், அவ்வளோதான். ஹalleluya. முடிஞ்சு போச்சுங்கிற நேரத்தில் தான் கர்த்தர் தூக்கி உயர்த்துவார் பாருங்க. ஹalleluya. ராஜா பார்த்தாரு. ஹalleluya. தானியேலை வெளியே தூக்கிட்டு யார் யாரை யார் யாரெல்லாம் தானியேலை கொண்டு போட சொன்னாங்களோ அத்தனை பேரும் பிடி பிடின்னு சொல்லி பாருங்க. ஹalleluya, ஹalleluya. ரிபக்கரப தானியேலை தூக்கியாச்சு. தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரிய வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். 24 வசனத்தில் அவர்களையும் அவர்கள் குமாரரையும், ஐயோ ஹalleluya, அவங்களுக்கு ஒரு அழி வர வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் அவங்க என்ன செய்றாங்க, முந்திக் கொள்றாங்க. தானியேலுக்கு ஒரு உயர்வு வர வேண்டியது இருக்குது. கர்த்தர் அனுமதி கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உயர்வு வரப்போகுது. சத்துரு மத்தியில கர்த்தர் உங்க தலையை உயர்த்த போற, குடும்பத்தை உயர்த்த போகிறாரு. அதுக்கு தான் இந்த பிரச்சனை, அதுக்கு தான் இந்த உபத்திரவம். நீ சோர்ந்து போயிடாதங்க, பயப்படாதங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க, துதியை விட்டுறாதங்க, விசுவாச வார்த்தையை விட்டுறாதங்க, விசுவாச வார்த்தைகளை பேசுங்க, அவிசுவாச வார்த்தைகளை பேசாதங்க, உங்க தலை உயர்த்தப்படும். சிவலபரி கதுரிக்கிறவா. ஹalleluya. அவங்கள மட்டும் இல்லை பாருங்க, குமாரர். ஹalleluya. அவர்கள் அவர் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் அப்பாவி மக்கள் பாருங்க, என்ன ஹாப்பியாக இருந்தாங்க, என்ன சந்தோஷமாக இருந்தாங்க தானியேல் முடிஞ்சான்னு சொல்லி. ஆனால் முழு குடும்பத்தையும் ராஜா கொண்டு வர சொல்லி பாருங்க, சிங்க போட்டு குடும்பம் சோழி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஷபால பழைய ஏற்பாட்டு காலத்தில் அழகாக எழுதிருக்கு பாருங்க. ஹalleluya. சிங்க கெபியில் சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் பாய்ந்து அவர் எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டது. ஹalleluya. அப்போ தானியேலுக்கு எவ்வளோ உயர்வு பாருங்க.
கர்த்தர் தூதர் அனுப்பி பாதுகாத்தாரு, கர்த்தர் உயர்த்தி காமிச்சாரு. அடுத்து பாருங்க, சத்துருகளுக்கு நேரிடதை கண் காணுச்சு. தானியேல் பார்த்தாரு. ஹல்லேலூயா. தானியேல் மௌனமாக இருந்தார், எதுவும் பேச முடியாது பாருங்க. ஆளு ஜபிக்கிறத மட்டும் விடலை, வேதத்தை வாசிக்கிறத விடலை, துதிக்கிறத விடலை. என் தேவனை விடுவிப்பார். விசுவாசம் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உயர்வு வரப்போகுது. ஆமே, உங்கள் பிள்ளைகளுக்கு, ஆமே, உங்கள் வீட்டில் ஒரு பெரிய உயர்வு, சத்துருமத்தில் பெரிய உயர்வு கர்த்தர் கொடுக்க போகிறார். நீ புலம்பிக்கிட்டு இருக்கலாம், சுற்றிலும் சத்துரு, ஒரு காரியம் நடக்க மாட்டுக்கு, ஒரு நன்மை நடக்க மாட்டுக்கு. இனி அவ்வளோதான், அவன் நல்லா தான் இருக்கான். ஹல்லேலூயா. இனி அவன் நல்லா தான் இருக்க போறான்னு சொல்லாதங்க. அவன் நல்லா பாயசம் சாப்பிட்டே இருப்பான். ஹல்லேலூயா. நல்லா அவங்க என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க பாருங்க. நீங்கள் விசுவாசம் அறிக்கிடுங்க. ஹல்லேலூயா. செபத்தை விட்டுறாதங்க, துதியை விட்டுறாதங்க. ஐயோ, இந்த பிரச்சனை காரணம் மனைவியை பார்த்து நீ தானே, கணவனை பார்த்து நீங்கள் தானே காரணம், பிள்ளைகளை பார்த்து இல்லவே இல்லை பாருங்க. பிரச்சனை காரணம் பிசாசு தான். ஹல்லேலூயா. அவனை கடிந்து செவிங்க. ஹல்லேலூயா. சத்துருக்களை பார்த்து பயப்படாதுங்க. ஆமாம், உங்களுக்கு வர சத்துருக்கு இப்படி தான் நடக்கும், பயப்படாதங்க. நீங்கள் செபிக்க ஆரம்பிச்சிட்டா, ஹல்லேலூயா, துதிக்க ஆரம்பிச்சிட்டா, குற்றமற்றவனாக இருந்தா, அதில் நீதி கேடு செய்தலன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த பரிசுத்தமாய் வாழும் பொழுது சத்துருகளுக்கு மேலாக தயால உயர்த்தப்படும். பயப்படாதுங்க. ஒருவேளை ஐயோ நான் அந்த பாவம் செஞ்சதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இந்த நேரத்தில் ஆண்டவரே பாவத்தை மன்னிச்சிருங்க, இனி நான் பரிசுத்தமாக ஆள உதவி செய்யுங்கப்பா, நான் செய்த பாவத்து நிமித்தம் சுற்றிலும் சத்துருவா என்னை மன்னிங்க, மன்னிச்சிருங்கப்பா, இந்த நேரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன் சுவாமி, என்னையும் உயர்த்தி காட்டுங்கன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளை. பாவம் செய்யாத உலகத்தில் யாருமே எல்லாரும் பாவி தான், அவர் மட்டும் தான் நல்லவர் பாருங்கள். நீங்கள் அவருடைய சமூகத்தில் தாழ்த்தி செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் சுற்றிலும் இருக்கிற சத்துருகளுக்கு மேலாக ஆமென் அவர் உயர்த்தி காட்டுவார். ஆனால் வேத வார்த்தை உண்மை. அதில் தானியேலை உயர்த்தினது உண்மை. தானியேல் காரியம் ஜெயமாக இருந்தது. தானுடைய சத்துருக்களெல்லாம் சிங்கங்கள் சாப்பிட்டது. அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமான சத்துருக்களுக்கும் அப்படி தான் நடக்கும். நீங்கள் செபிக்கும் பொழுது, நாளை நீதி கேடு செய்யாமல் இருக்கும் பொழுது, தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது, தேவனோட கை பரிசுத்தமாய் வாழும் பொழுது, ஆமேன், உங்கள் தலை ஹல்லேலூயா, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு ஆமென் பெரிய உயர்வை கொண்டு வர போகிறார். உங்கள் தலையை உயர்த்த போகிறார். நீ வைக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்ட போகிறார். என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. ஏசப்பா, அந்த இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் எல்லாரையும் ரத்தத்தை தெளிக்கிறப்பா. இயேசுவின் ரத்தம் பரிசுத்தமாகட்டும், இயேசுவின் ரத்தம் கழுவட்டும், இயேசுவின் ரத்தம் ஆமென் நீங்கள் ஆசீர்வதிக்கட்டும். சுற்றிலும் சத்துருதாப்பா, பிரச்சனைகள் பாடுகள் சூழ்ந்து நிற்கிறது ஏசப்பா. இதில் மத்தியில் உயர்த்தி காட்டுங்கப்பா. தானியேலை சுற்றில ஒரு கூட்டம் நின்றுச்சுப்பா. ஆமென் ஹல்லேலூயா. அவனை உயர்த்திக்க ஒரு உயர்வு வர வேண்டி இருந்தது, அதனால இதுக்கு நீ ஒப்பு கொடுத்தீங்க ஏசப்பா. சிங்க கைப்பில் பேட்டு உயர்ந்த பெரிய உயர்வு கொடுத்தீங்கப்பா. அவருடைய காரியம் ஜெயமாக இருந்துச்சு ஏசப்பா. நம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துங்க. இப்பொழுது இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் சொல்லி வசனத்தை நாங்கள் நம்புகிறப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்புகிறோம் சுவாமி. கர்த்தருடைய வார்த்தை அக்னி கன்மலை உடைக்க சமட்டியாக இப்போ அற்புதங்களை கொண்டு வரட்டும்.
அதிசயங்களை கொண்டு வரட்டும். அக்னி அக்னி இறங்கட்டும். அக்னி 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 வல்லம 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 வல்லம. இன்று கண்ட தீயனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. பாதை உந்தன் கூடாரத்தை அணுகிடாது, உன் பாதம் கல்லில் இடராது. அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி. கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. தமே அல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கிறாங்க, தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த வேளை தகப்பனுடைய கண்ணீரை துடைத்து அதிசயங்களை செய்யுங்கப்பா. மன்னிங்கப்பா, என்ன பாவம் சபந்தாலும் மன்னிங்க, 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 மன்னிங்க. குடும்பத்தில் ஒவ்வொருடைய பாவத்தையும் மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, ரட்சிங்கப்பா, சந்திங்கப்பா. நீ அப்பா நீதி செய்ய உதவி செய்யுங்கப்பா. அம்மா செபிக்க உதவி செய்யும், வேதத்தை வாசிக்க தியானிக்க உதவி செய்யும், உம்மோடு சஞ்சரிக்க வைப்பீராக. சுற்றிலும் சத்துருவை பார்த்து பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீ பயப்படாதேன்னு சொல்லி ஆட்டி தேற்றி அரவணைத்துக் கொண்டு ஏசப்பா. இவருடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியின் ஆயுதம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். அம்மேனப்பா. சிங்க கெபி வந்தா என்ன, சூளை நெருப்பு வந்தா என்ன, உம்முடைய பிள்ளைகளை சுற்றி சத்துரு மேலே உயர்த்துவீங்கப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு வீட்டிலும் அதிசயம் நடக்கட்டுப்பா. அல்லேலூயா. நன்றி. தலை உயர்த்துங்கப்பா. தலை தகப்பனை தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி தகப்பனை குனிந்து நடக்க வேண்டிய சூழல் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும், நினைத்தருளும், இரவுல நினைத்தருளும். ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். நீதிமான் பண்ற ஜெபம் பலனுன்னு சொன்னீங்களப்பா. நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. இந்த இரவு நேரத்தில் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. ஜெபாவி ஊற்றுங்கப்பா, ஆனந்த தைலத்தை கொடுங்கப்பா. அப்பா அக்னி அபிஷேகத்தை கொடுங்கப்பா. ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா. டிவி முன்னால் உட்கார்ந்து தகப்பனே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்தது மன்னிங்கப்பா. வேதத்தை வாசிக்காத பாவத்தை மன்னிங்க, ஜெபிக்காத பாவத்தை மன்னிங்கப்பா. தேவனோடு பேசாதபடி யார் யாரோடோ பேசி பேசின காரியத்தை மன்னிங்கப்பா. உம்முடைய சமூகத்திலே விழுந்து கிடந்து ஜெபிக்கிற கிருபையை கொடுங்கப்பா, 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 கொடுங்க, கொடுங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வேண்டாப்பா. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் வேண்டவே வேண்டாம் சுவாமி. தேவனுக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க இசப்பா. கெஞ்சிக்கிறேன், மண்டாடு. வாலிபர் மேல் அக்னி ஊற்றும், பெண்கள் மேல், ஆண்கள் மேல், சிறுபிள்ளை வயசில் குழந்தைகள் மேல் அக்னி ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்கப்பா. மாம்சமான யாவர் மேலே ஆவி ஊற்று சொன்னீரே, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க. சொப்பன தரிசனங்களை பார்க்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். வல்லம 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 வல்லம. ரிபாக்கார ஷபா லபா தூரா பாலக்கார சந்தலை அக்கினி தூர பக்கரவல வரி விக்கரவ சபல தூரா தூரி கரவா. ஒரு வழியே சத்து ஏழு வழியே ஓடிப்போ, தண்ணீர் உடைந்து ஓடு, சத்துல உடைந்து ஓடுவார்களாக இயேசுவின் நாம. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஐயா. இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. வல்லம வல்லம இறங்கட்டும், இறங்கட்டும். இந்த பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்தும் ஐயா. இப்படி ஊழியத்தில் பயன்படுத்தும். என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து சுற்றிலும் சத்துருக்களுக்கு மேலாக தலையை உயர்த்தி உள்ள ஊழியத்தில் பயன்படுத்துங்க இயேசப்பா. அல்லேலூயா. என்றோடது கட்டுகள் உடைவதாக, கண்ணி தெறிப்புண்டு போகட்டும். வேறுடைய கண்ணி கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. நல்ல தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.